Tallakulam எலும்பு ரோஸ்ட், மார்க்கெட் மட்டன் நெஞ்சு சாப்ஸ், சிம்மக்கல் வெங்காய குடல், விளக்கு தூண் ஜிகிர்தண்டான்னு மதுரை உணவுகளை சாப்பிட பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. நல்ல வெரைட்டியா ருசியா சாப்பிடலாம்.
Hola! Your dream vacation to Europe starts from rupees 99,999 only with GT Holidays, South India's No.1 travel brand.
365 போலி பேராசிரியர்கள் அண்ணா யூனிவர்சிட்டி அஃபிலியேட்டட் காலேஜில் வேலை பார்க்குறாங்க. அந்த டிசைன் ஆஃப் the fraud எப்படி நடந்திருக்கு, என்ன சார் பண்ணியிருக்காங்க? முதல்ல
கல்வி நிறுவனங்கள் காசாக்கர் இயந்திரமாக வந்து போலி கல்வி தந்தைகள் உருவாக்கியிருக்கலாம். பட் அதை ஸ்டாண்டர்டைஸ் பண்ண வேண்டிய இடத்துல இருந்த அண்ணா பல்கலைக்கழகம் தன்னுடைய வேலையில் தவறு இருக்குன்றதை இங்கே பிளண்ட்டாக தெரியுது. 353 ஃபேக்கல்ட்டிஸும் 353 இடங்களில் தான் வேலை செஞ்சிருக்க முடியும். ஆனால் அவர்கள் 972 இடங்களில் வேலை செஞ்சிருக்கிறதா இவங்க கணக்கு காமிக்கிறாங்க.
ஓகே, 353 பேர் வந்து 900 இடங்கள்ல வேலை பார்த்துருக்காங்க.
அப்படி பார்த்தா ஒரு 600-700 பேர் வேலை கிடைச்சிருக்க வேண்டியதை இவங்க தடுத்திருக்கிறாங்க. Doctor S Marichamy, doctor Marichamy S, doctor dot Marichamy dot S, இது எல்லாமே ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டியாக எடுத்துக்குது. இந்த எல்லா காலங்களும் டூப்ளிகேட் பண்ண முடிஞ்சுது எக்ஸப்ட் டேட் ஆஃப் பர்த். அந்த டேட் ஆஃப் பர்த்தில் மட்டும்தான் யூனிக்காக எடுக்கும்போது தான் நம்ம ஆரம்பத்தில் பார்க்கும்போது 2-3 கல்லூரிகளாக கிடைச்சாங்க. எப்படி ஒரே பேர்? ஒரு ஃபேக்கல்ட்டின்னா நீங்கள் எரர்னு சொல்லலாம், 2 ஃபேக்கல்ட்டினா எரர்னு சொல்லலாம். 11 ஃபேக்கல்ட்டிஸ், 11 ஃபேக்கல்ட்டிஸும் வேறு வேறு மாவட்டத்தில் நாங்கள் தான் பார்த்தோன்னு விட்னஸ் பண்ணுறாங்க. எல்லாமே ஒரே நாளில் நடந்த
அப்படின்னு ஆய்வுக்கு போன அந்த குழுவுலையும் சில பல சந்தேகங்கள் இருக்கா சார்? அவங்களும் இந்த குற்றத்துக்கு துணை போயிருக்காங்களா?
கண்டிப்பாக நமக்கு சந்தேகமே என்னென்னா இந்த ஆய்வுக்குழு தான் சந்தேகமே படுறோம்.
குறிப்பாக இன்ஜினியரிங் பட்டதாரியுடைய வேலைவாய்ப்பு பறிபோகுது. அதையும் தாண்டி அங்கே படிக்கக்கூடிய மாணவர்கள் என்ன ஒரு கல்வி தரத்தோட வெளியே வராங்கிற ஒரு இஷ்யூவே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கே சார். இதனால மாணவர்களுடைய எதிர்காலம் எந்த அளவுக்கு சார் பாதிக்கப்பட்டிருக்கு?
தன்னை தானே தயார்படுத்திக்கிட்ட இளைஞர்களால் மட்டும்தான் இந்த தமிழ்நாடு இது வரைக்கும் உருட்டுக்கிட்டு இருக்கு. இவங்க கொடுக்குற அடிச்சுக்கிட்டு இருக்க சாயத்தினாலாம் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கா இல்லையான்னு அந்த டிபார்ட்மெண்ட் தான் சொல்லணும்.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு அறப்போர் இயக்கத்தைச் சேர்ந்த திருமிகு radhakrishnan அவர்கள் உள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் arappor iyakkam ஒரு பிரஸ் மீட் மூலமாக இந்த கல்லூரிகளில் நடக்கக்கூடிய மோசடியை பற்றி பொது சமூகத்துக்கு வெளிப்படுத்தியிருக்கீங்க. குறிப்பாக 365 போலி பேராசிரியர்கள் அண்ணா யூனிவர்சிட்டி அஃபிலியேட்டட் காலேஜில் வேலை பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15,000 பேராசிரியர்கள் ஒரு டம்மி பேராசிரியர்களாக தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜில் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு மோசடி நடந்திருக்கு, ஒரு ஃப்ராட் நடந்திருக்கு. உங்களுடைய ப்ரெஸ் மீட் பார்த்ததுலேருந்தே நமக்கு தெரியுது. அந்த டிசைன் ஆஃப் the fraud எப்படி நடந்திருக்கு, என்ன சார் பண்ணியிருக்காங்க? முதல்ல
பொதுவாக வந்து ஃபேக்கல்ட்டி பொறுத்த வரைக்கும் ஒரு கல்லூரிகளில் இவ்வளோ பேர் தேவை இருக்குன்றது விதி. இப்போது 1:2:6ன்னு சொல்லுவாங்க. கவுன்சிலிங் நடக்குது இல்லையா, மாணவர்கள் வந்து இவ்வளோ மாணவர்கள் உள்ளார வரணும். மெக்கானிக்கல்லையோ ட்ரிபிள்லையோ சிவில்லையோ என்ன டிபார்ட்மெண்ட் எடுத்தாலும் 30 மாணவர்களுக்கு ஒரு ரேஷியோ இருக்குது.
பேராசிரியர்.
அதே போல் 60 மாணவர்களுக்கு ஒரு ரேஷியோஸ் இருக்குது. பொதுவாக எப்படி இருக்குன்னா 1:2:6.
ஓகே
அதாவது ஒரு பேராசிரியர், 2 இணை பேராசிரியர், ஒரு 6 துணை பேராசிரியர், இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த ரெக்யர்மெண்ட்ஸ் இருக்குது.
ஓகே
இந்த ரெக்யர்மெண்ட்ஸ் அங்கே இருந்ததுனா தான் அந்த மாணவர்கள் சேர்க்கைக்கு அனுமதி.
ஓகே.
இந்த யார் இதை போய் இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய இந்த இன்ஸ்பெக்ஷன் டீம்.
ம்.
இவங்க போயிட்டு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் இத்தனை பேர் எனக்கு வேணும்னு கேட்குறாங்க. நீங்கள் கேட்டதை கொடுக்க முடியாது. அங்கே உண்மையாகவே அந்த ஆசிரியர்கள் இருக்கிறாங்களா, முழு நேர பேராசிரியர்கள். இந்த விசிட்டிங் ப்ரொஃபஸரோ கெஸ்ட் லெக்சர் வச்சோ அப்ரூவல் வழங்குறது அல்ல. அதுக்கு அட்ஜங்க்ட் ப்ரொஃபஸர்னு ஒரு தனி நாம்ஸு, அது செப்பரேட். அதை நான் எத்தனை கல்லூரியில் வேலை செய்ய தெரியணும், 2க்கு மேலே வேலை செய்ய முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ முழு நேர பேராசிரியர்கள் கணக்கின் அடிப்படையில் தான் மாணவர்கள் சேர்க்கைக்கு அனுமதி. அதை பொறுத்து தான் அந்த ஸ்டூடெண்ட் சீட்டோட கெப்பாசிட்டி கிடைக்கும். இதை போய் பார்க்கக்கூடியவங்க இங்கே ஒரு ஃபேக்கல்ட்டி இங்கே தான் வேலை செய்ய முடியும். முழு நேர பேராசிரியர்னால்
ஒரே காலேஜாக தான் வேலை பார்க்க முடியும்.
ஒரு பேராசிரியர் ஒரு இடத்துல தான் வேலை செய்ய முடியும். அதனால தான் முழு நேர பேராசிரியர், முழு நேர டீச்சிங் ஸ்டாஃப்னு சொல்லலாம். நான் டீச்சிங் ஸ்டாஃபுக்கு தனி நாம்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். டீச்சிங் ஸ்டாஃபுக்கு இதுதான் முழு நேரமாக இருக்க முடியும். வேற ஒரு கல்லூரிக்கு வேலையே செய்ய முடியாது.
ம் ம்.
இப்போ நான் வந்து ஒரு கல்லூரியில் வேலை செய்கிறேன், இன்னொரு கல்லூரிலையும் போய் வேலை செய்கிறதா அங்கே இன்ஸ்பெக்ஷன் அப்போ அங்கேயும் என்னோடய டாக்குமெண்ட்ஸ் கொடுக்குறேன், இன்னொரு கல்லூரிக்கு போகிறேன், அங்கேயும் இன்ஸ்பெக்ஷன் அப்போ போகிறேன். இது எப்படி சாத்தியம்? இன்ஸ்பெக்ஷன் டீம் அவங்க எப்படி இதை வெரிஃபை பண்ணாங்க?
ஓகே, இன்ஸ்பெக்ஷன் நடக்கும்போது மட்டும் அந்த பேராசிரியர் அந்த கல்லூரியில் ஃபிசிக்கலாக ப்ரெசென்ட் ஆகியிருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இருந்திருக்கலாம். நமக்கு அண்டர்ஸ்டாண்டிங் என்னன்னா, இந்த 11 இடங்களில் இப்போது மாரிசாமின்னு ஒரு ஃபேக்கல்ட்டி எடுத்துக்கங்க.
ஓகே
இந்த ஃபேக்கல்ட்டி வந்து 11 இடங்களில் 11 கல்லூரிகளில் வேலை செஞ்சதா இந்த இன்ஸ்பெக்ஷன் டீம் தான் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க.
ஓகே
அதன் அடிப்படையில் தான் அப்ரூவ் ஆயிருக்கு. இந்த 11 இன்ஸ்பெக்ஷன் டீமும் எப்படி அப்ரூவ் பண்ணாங்க? இப்போ அவரோட ஆதார் கார்டு செக் பண்ணோம், அந்த பயோமெட்ரிக், அவரோட லாக் புக்கு சொல்லுவோம். ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டிக்கும் லாக் புக் இருக்குது. நான் கிளாஸ் என்ன எடுத்தேன் அப்படின்றது ஒரு லாக் இருக்குது, டைம் டேபிள் இருக்குது. இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்க்காம வெறும் பேரை மட்டும் டிக் பண்ணுறதுக்கு அண்ணா பல்கலைக்கழகம் போகிறது போகாமலே இருக்கலாம். அதுக்கு தானே இந்த டீம். அந்த டீமோட வேலையே, சிஏஐயோட வேலையே என்னென்னா, ஒவ்வொரு கல்லூரியிலும் என்ன தரம் வாய்ந்த ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, பேராசிரியர்கள் இருக்கிறாங்க, அங்கே லேப் ஃபெசிலிட்டிஸ் என்ன இருக்குது, இதை பார்த்தா தான் கல்லூரிகளுக்கே அனுமதி. அது இல்லைன்னா அந்த வருஷம் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்காது. அதே போல் எந்த டிபார்ட்மெண்ட்டும் இந்த மாதிரி மீட்டப் பண்ணவே இல்லைன்னா கல்லூரிக்கே அனுமதி கிடையாது. இதுதான் ப்ரொசீஜர். இது எதுக்கான நல்ல தரம் வாய்ந்த கல்வியை கொடுக்கணுன்றதுக்காக தான். கல்வி நிறுவனங்கள் காசாக்கிற இயந்திரமாக வந்து போலி கல்வி தந்தைகள் உருவாக்கியிருக்கலாம். பட் அதை ஸ்டாண்டர்டைஸ் பண்ண வேண்டிய இடத்துல இருந்த அண்ணா பல்கலைக்கழகம் தன்னுடைய வேலையில் தவறு இருக்குன்றதான் இங்கே பிளண்ட்டாக தெரியுது. 353 ஃபேக்கல்ட்டிஸும் 353 இடங்களில் தான் வேலை செஞ்சிருக்க முடியும்.
ஓகே. ஆமாம்.
ஆனால் அவர்கள் 972 இடங்களில் வேலை செஞ்சிருக்கிறதா இவங்க கணக்கு காமிக்கிறாங்க.
ஓகே, 353 பேர் வந்து 900 இடங்கள்ல வேலை பார்த்துருக்காங்க.
ஆமாம், அப்படி பார்த்தா ஒரு 600-700 பேர் வேலை கிடைச்சிருக்க வேண்டியதை இவங்க தடுத்துருக்குறாங்க நேரடியாக.
ஓகே.
அதே போல் மல்டி இடங்களில் போய் இவங்க எப்படி ஒர்க் பண்ண முடியும்? அப்போ அது ஃப்ராடு தானே இல்லையா?
ஃபார் எக்ஸாம்பிள் நீங்களே மாரிச்சாமி பேரை சொன்னீங்க. பெரம்பலூரில் அவர் பேர் இருக்குது, அதே போல் கடலூரில் ஒர்க் பண்ணியிருக்காரு, திருப்பூர், மதுரை அப்படின்னு பேன் தமிழ்நாடு முழுக்க இருந்திருக்காரே சார்.
அவர் தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, சவுத் இந்தியா ஃபிகர்னு நினைக்கிறேன். ஆந்திராவிலையும் அவர் பேரில் அங்கே ஒரு பல்கலைக்கழக ஒரு காலேஜ் பேர்லேயும் ஒரு பேரில் இருக்கிறதா பார்த்தேன் வெப்பில் நெட்டில் பார்க்கும்போது.
ஓகே
அந்த இன்ஸ்பெக்ஷன் போனாங்கல்ல, இவர் இந்தந்த இடங்கள்ல இருந்தாங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த டீம் உள்ளார தானே இருக்கிறாங்க. அவங்க மீது ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கலை? அவங்க யாரும் கூட இந்த வரைக்கும் வெளில தெரியலையே. அவங்க உள்ளுக்குள்ளே இருந்ததுன்னா இந்த ஆவணங்களை அழிக்கவோ, இந்த ஆவணங்களை மாற்றவோ, இல்லை அந்த சம்மரி வாங்கிட்டு வந்திருப்பாங்களே ஒவ்வொரு கல்லூரிக்கும் போயிருக்கும்போது, இந்த சம்மரியை ரீஒர்க் பண்ண மாட்டாங்களா? நமக்கு இந்த அச்சம் இருக்குமா இல்லையா? இந்நேரம் அவருடைய பார் நம்பரை வெளியிலலாம் போட்டிங்கன்னா சொல்லியிருக்கணுமா இல்லையா? இந்த 3 பேர் குழு போடுறாங்க, விசாரிக்கிறாங்க, அது ஒரு பக்கம் நடக்கணும். But where is the departmental action? Vice chancellor வந்து நீங்கள் நல்லா பண்ணியிருக்காங்க, ஒரு டீம் ஒர்க் பண்ணியிருக்காங்க, இதுக்கெல்லாம் வேலை செஞ்சுருக்காங்க, எங்கள்கிட்ட அது போல் மேன் பவரில் அதெல்லாம் ஒரு பக்கம். But where is the departmental action? அவர் என்ன எடுத்திருக்கணும்? இவங்க தான் போன வருஷம், நம்ம கேட்குறது என்ன, இந்த வருஷம் கூட கேட்கல, 2023-24 முடிஞ்ச ஏப்ரல், இப்போ முடிஞ்ச ஏப்ரல் வரைக்குமாக அவங்க அங்கே வேலை செஞ்சுருக்காங்க,
ஓகே. இந்த மாரிச்சாமி என்பவர் 11 காலேஜில் வேலை பார்த்துருக்காரு.
இந்த இன்ஸ்பெக்ஷன் டீம் சொல்லியிருக்காங்கல்ல.
ஓகே. ஃபார் எக்ஸாம்பிள் மாரிச்சாமிங்கிறவர் 11 காலேஜில் வேலை பார்த்தாருங்கிறத நீங்கள் டேட்டாவை எப்படி சார் எடுத்தீங்க?
இது வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தோட வெப்சைட்டில் அஃபிலியேஷன் லிங்க் இருக்கும். அந்த லிங்க்குள்ளே போனீங்கன்னா அந்த அஃபிலியேஷனுடைய மொத்த டிபார்ட்மெண்ட்டும் அந்த விவரங்கள் தெரியும். ஒவ்வொரு கல்லூரி விவரங்களும் அவங்க அப்லோட் பண்ணுவாங்க. இந்த காலேஜ் விசிட்டிங் போயிட்டு வந்துட்டாங்க, இன்ஸ்பெக்ஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா இங்கே இத்தனை ஃபேக்கல்ட்டி இருக்காங்க, நாங்கள் வெரிஃபை பண்ணிட்டோம், அவர் பிஇ எங்கே முடிச்சிருக்கிறாரு, எம்இ எங்கே முடிச்சிருக்கிறாரு, பிஹெச்டி என்ன தீசஸில் பண்ணியிருக்கிறாங்க, இந்த கல்லூரியில் சேர்ந்தது என்னைக்கு, அவர் எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவர், இதெல்லாம் அங்கே பார்த்து விட்னஸ் பண்ணதுக்கப்புறம் அப்ரூவ் பண்ணுவாங்க. அந்த அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் வெளில வரும்.
வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுவாங்க.
இந்த 480 பிடிஎஃபையும் நம்ம டவுன்லோட் பண்ணுறோம். 480 பிடிஎஃபையும் டவுன்லோட் பண்ணி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கிராஸ் செக் பண்ணுறோம். அப்போ நமக்கு வந்து இது போல் 1 2 நடந்திருக்கு அப்படின்றத நம்ம ஆரம்பித்தோம். பட் இவ்வளோ பேர் வருவாங்கன்னு நம்மளுமே எதிர்பார்க்கல.
ஓகே
அப்போ இந்த டேட்டாவெல்லாம் மாறி உள்ளார கொண்டு வந்து எக்ஸலாக கீப் பண்ணுறோம். எக்ஸலாக மாற்றி உள்ளார பார்க்கும்போது டேட் ஆஃப் பர்த் மட்டும்தான் இவங்க மாற்றலை.
ஓகே
இப்போ doctor S Marichamy, doctor Marichamy S, doctor dot Marichamy dot S, இது எல்லாமே ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டியாக எடுத்துக்குது. இந்த கம்ப்யூட்டரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கேரக்டரும் ஒன்று எடுத்துக்கும் இல்லையா?
ஓகே. ஆமாம்.
அதே போல் எல்லாமே சரியாக போட்டு பிஇ வந்து இந்த கல்லூரி அப்படின்னு செலக்ட் பண்ணிட்டா ஒரு தடவை வரும். இது எல்லா விவரங்களையும் போட்டு பிஇ அதர்ஸ்ன்னு போட்டு கல்லூரி பேரை போட்டால் வேற ஒரு ஃபேக்கல்ட்டியாக எடுத்துக்கும். அதே போல் எக்ஸ்பீரியன்ஸ், இந்த எல்லா காலங்களும் டூப்ளிகேட் பண்ண முடிஞ்சுது எக்ஸப்ட் டேட் ஆஃப் பர்த். அந்த டேட் ஆஃப் பர்த்தில் மட்டும்தான் யூனிக்காக எடுக்கும்போது தான் நம்ம ஆரம்பத்தில் பார்க்கும்போது 2-3 கல்லூரிகளாக கிடைச்சாங்க. எப்படி ஒரே பேர், doctor S Marichamy date of birth ஒன்று, டாக்டர் மாரிச்சாமி எஸ் ஒரே டேட் ஆஃப் பர்த், doctor Marichamy அது ஒரே டேட் ஆஃப் பர்த். அப்புறம் ஃபோட்டோ எடுத்து பார்க்குறோம். ஃபோட்டோ எடுத்து பார்க்கும்போது 4 வகையான ஃபோட்டோ பயன்படுத்துகிறாரு. சின்ன வயசில் இருந்த ஃபோட்டோ, பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருந்த ஃபோட்டோ, அப்புறம் கண்ணாடி போட்டு ஒரு ஃபோட்டோ, இந்த மாதிரி வந்து ஒரு 4 வகையான ஃபோட்டோ, கோட் போட்டு ஒரு ஃபோட்டோ, அந்த மாதிரி இருக்குது.
ஓகே.
இந்த கம்பேரிசன் பிறகு தான் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்குது. ஓ, ஸோ இதே மாதிரி நிறைய இடங்கள்ல நடந்திருக்குன்னு அந்த எக்ஸலை திரும்ப ரீஒர்க் பண்ணி, ரீஒர்க் பண்ணி எரர் ரெக்டிஃபை பண்ணி 100% மேட்சபிளான திங்ஸ் மட்டுமே வெளில எடுத்துகிட்டு வந்தது தான் 353 பேர். இதுலேயும் ஒன்று ரெண்டு அவங்க வந்து இப்போ திரும்ப தெரியணும். இப்போ இதில் என்ன பண்ணிருக்காங்கன்னா பழைய டேட்டா பேஸ் 21 22 டேட்டா பேஸுமே அதில் வச்சுருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில் இன்னும் சில கல்லூரிகள் அப்லோடே பண்ணல. போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் அப்லோட் பண்ண ஆரம்பித்தாங்க.
ஓகே
ஏன்னா ஜூன் ஜூலையில் தான் இன்ஸ்பெக்ஷன் போவாங்க. மே ஜூன் அதிகபட்சம் ஜூலையில் சில நாட்கள் தான் வச்சுக்கோங்க. மே ஜூனில் இன்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு அந்த டேட்டை நம்ம ஆர்டிஐ போட்டு தான் வாங்கணும்.
ஓகே
என்னைக்கு எந்த காலேஜுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி ஆர்டிஐ போட்டு வாங்கணும். அப்புறம் இவங்க கிராஜுவலாக அப்லோட் பண்ணாங்க. அப்லோட் பண்ண அப்லோட் பண்ண நம்மளும் அதை டவுன்லோட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன்.
okay okay.
பெரிய லாங் ப்ராசஸ் பண்ணி தான் அதை பண்ணணும்.
குறிப்பாக உங்களுடைய அறிக்கையின் மூலமாக ஒரு 15,000 பேர் வந்து போலி பேராசிரியராக தமிழ்நாடு முழுக்க இருக்காங்கன்னு சொல்கிறீங்க. எப்படி சார் கிட்டத்தட்ட ஒரு 400-500 காலேஜ் தான் இருக்குது இன்ஜினியரிங் காலேஜ், அதில் எப்படி சார் 15,000 பேர் போலி பேராசிரியர்கள்? ரொம்ப தலை சுத்த வைக்குதே சார்.
அவங்க மொத்தம் நம்மளுக்கு இருந்த டேட்டா பேஸ் படி 47,000 சில்லற பேர் வந்து இங்கே ஃபேக்கல்ட்டியாக இருக்கிறாங்கன்னு டேட்டா பேஸ். அந்த டேட்டா பேஸோட மொத்த ஃபேக்கல்ட்டி கவுண்ட்டு 47,000 பேர்.
ஓகே.
இதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யூனிக் ஐடி இருக்குது.
ம்.
இந்த யூனிக் ஐடி வந்து இப்போ ஆதார் கார்டு மாதிரி, பேன் கார்டு மாதிரி நான் வேறு எங்கேயும் பயன்படுத்த முடியாது.
ஒவ்வொரு பேராசிரியருக்கும். ஓகே.
இந்த காலேஜில் போயிட்டு இந்த யூனிக் நம்பர் போட்டால் மற்ற எல்லா விவரங்களுமே வந்துடும். அதே போல் நான் எந்தெந்த காலேஜில் இருக்கேன்றது ஏஐ சைட்டு ஏசிடிஐடியோட All India Council for Technical Education சைட்லேயே தெரிஞ்சிடும்.
ம்.
அதை என்ட்ரி பண்ணாலே தெரியும். ஆனால் இங்கே என்ன பண்ணிருக்காங்கன்னா டம்மி ஃபேக்கல்ட்டிஸ் இருக்காங்க. ஐடி டம்மி ஐடிஸ் நான் வந்து ஃபேக்காக காமிக்கிறதே வச்சுருக்காங்களா இல்லை உண்மையாகவே ஃபேக்காகவே அங்கே இல்லையா அப்படின்றது இப்போ விசாரணையிலே தெரிய வரும். இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா AU 000, AU 10,000, number 1, A 10,000 இந்த மாதிரி வந்து ஒரு யூனிக் நம்பர் இல்லாமல் டம்மி நம்பர் மட்டுமே 13,891 ஐடிஸ் இருக்குது.
ஓகே.
13,891 ஐடி ஏன் டம்மி ஐடி வந்தது? அது ஒரு மேண்டேட்ரி ஃபீல்டு அண்ட் மோரோவர் அது யூனிக் ஐடி. நீங்கள் யூனிக் ஐடி வந்து ஒரு காலேஜோட வேலை. இங்கே ஃபேக்கல்ட்டி நான் சேர்க்குறேன் அப்படின்னா அவருடைய விவரங்கள் டேட் ஆஃப் பர்த் உட்பட அவர் சர்டிஃபிகேட்லாம் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணி உங்களுக்குன்னு இப்போ நீங்கள் என்னோடய காலேஜில் வேலை செய்கிறீங்கன்னா இன்ஸ்பெக்ஷன் வரதுக்கு முன்னால் உங்களுக்கு ஐடி கிரியேட் பண்ண வேண்டியது என்னோடய வேலை. நான் வந்து அந்த ஃபேக்கல்ட்டி ப்ரொஃபைலில் போயாச்சுனாலே க்ரியேட் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு யூனிக் ஐடி கொடுக்க முடியும். இது ஏன் வந்து க்ரியேட் பண்ணல, அந்த டம்மி ஐடி இருக்குன்னா நமக்கு ஒரு பெரிய கேள்வி. இப்போ 13,000 பேர் அங்கே இருக்காங்களா இல்லையா?
குறிப்பாக இன்ஜினியரிங் பட்டாருடைய வேலைவாய்ப்பு பறிபோகுது. அதையும் தாண்டி அங்கே படிக்கக்கூடிய மாணவர்கள் என்ன ஒரு கல்வி தரத்தோட வெளியே வராங்கங்கிற ஒரு இஷ்யூவே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கே சார். இதனால மாணவர்களுடைய எதிர்காலம் எந்த அளவுக்கு சார் பாதிக்கப்பட்டிருக்கு?
உதாரணத்துக்கு சிவில், மெக்கானிக்கல், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் எடுத்துக்கோங்க, இல்லை நீங்கள் ஏரோநாட்டிக்ஸ் எடுத்துக்கோங்க, ஈஸி எந்த டிபார்ட்மெண்ட்னாலும் இங்கிலீஷு, M1, M2 இதெல்லாம் காமன் பேப்பர்ஸ் தான்.
ஆமாம்
இந்த காமன் பேப்பர்ஸ் அப்போ க்ளப் பண்ணி எடுப்பாங்க.
ஆமாம்.
க்ளப் பண்ணி எடுத்தால் டெஃபிசிட் ஆஃப் ஃபேக்கல்ட்டிஸ் இருந்தால் இப்போ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் 30 30 பேர் வச்சுக்கோங்க. 3 பேர் வந்து 30 30 பேர் 3 டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறதுல பிரச்சனை ஆகாது. உங்களுக்கு ஈஸியாக விசிபிள் இருக்கும். அவங்களுக்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண முடியும். எப்பா நீ ஏன் கவனிக்கலை, நீ ஏன் ரெக்கார்டு எடுத்துகிட்டு வரல, நீ வந்து போய் வைவா சரி பண்ணியா, ப்ராக்டிக்கல் ரெடியாக இருக்கியா, இதை செக் பண்ண முடியும். இப்போ நீ இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, 3 பேருக்கு பதிலாக ஒருத்தர் தான் வேலை செய்கிறேன்னு வச்சுக்கோங்க, 3 டிபார்ட்மெண்ட் சேர்த்து வச்சு கிளாஸ் எடுப்பாங்க.
90 பேர்.
90 பேர். உதாரணத்துக்கு ஒரு 10 டிபார்ட்மெண்ட் இருக்குங்க, 20 பேர் ஆளுக்கு வேலையை எடுத்துகிட்டு நான் ஒரு காலேஜ் நடத்துகிறேன், 20 பேர் எடுத்திருக்கேன். காலையில் ஒருத்தர், மதியானத்துக்கு ஒருத்தர்னு வச்சுக்கோங்க. நான் என்ன பண்ணுறேன், இந்த அட்மிஷன்லாம் முடிஞ்சது, இன்ஸ்பெக்ஷன்லாம் வந்து முடிச்சிட்டாங்க. வெளில போனதுக்கப்புறம் நான் 10 ஃபேக்கல்ட்டியே வெளில அனுப்பிடுறேன்.
ஓகே,
என்னால் எதுக்குப்பா நான் 20 ரூபா 20 பேர் சேலரி கொடுத்து தண்டமாக ஆடணும், இந்த பசங்க தானே பார்த்துக்கலாம், கிளாஸ் தானே, அதான் வாத்தியார் இருக்கார்ல மேனேஜ் பண்ணிப்பார், உங்களுக்கு தெரியுமா.
கம்பைன் பண்ணி பார்த்துக்கலாம்.
அப்போ என்ன பண்ணுவேன், இவங்க பாதி பேர் அனுப்பிச்சுட்டு 10 பேர் மட்டும் வச்சுருக்கேன். 10 பேர் 10 டிபார்ட்மெண்ட். முன்னால் 10 பேர் 20 பேர் 10 டிபார்ட்மெண்ட்டை பார்த்துட்டு இருந்தாங்க. காலையில் ஒருத்தர், மதியானம் ஒருத்தர். இப்போ காலையில் 30 பேரை பார்க்கும்போது அவர் ஒரு வேலையை செய்ய முடியும். மதியானம் இன்னொரு அவர் வரலன்னு ஒரு வேலை செய்யும்போது என்ன பண்ணுவார், இதே பசங்களுக்கு 2 சேலரிக்கு நான் ஒர்க் பண்ணுறேன், நான் ஏன் ஒர்க் பண்ணணும்? அப்போ என்ன பண்ணுவேன், ரெக்கார்டெல்லாம் கொண்டு வா, நீ என்ன எழுதினாலும் சரி, எப்படி எழுதினாலும் சரி. அப்போது அந்த குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் நான் சொல்லித்தரதில் அடி வாங்குது. நான் எப்படி கவனம் கொடுப்பேன்? காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் கிளாஸ் எடுக்கிறேன்னா என் மைண்டுக்குள்ளே என்ன போகும், 2 பேர் சேலரி, ஒருத்தருக்கு மட்டும்தான் ஒரு சேலரி மட்டும் வாங்கிட்டு நான் வேலை செய்கிறேன், நான் ஏன் செய்யணும்? இது மீறி சில நல்ல ஆசிரியர் உள்ளார வேலை செய்கிறேன், அது இல்லைன்னு சொல்ல.
ஓகே,
இது போக அங்கே எக்ஸாம்ஸ் நான் சொல்லி கொடுத்தா தானே உங்களுக்கு நான் எக்ஸாம் ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணுவேன். லேப் இருக்குது, 2 பேட்சையும் சேர்த்து லேப் எடுக்குன்னா ஒரு பேட்சுக்கு 10 பேரை செய்ய விடும். 60 பேர் செய்கிறதுக்கு பதிலாக 10 பேர் தான் செய்வாங்க. மற்றெல்லாம் வேடிக்கை பாருங்கப்பா, நீ எதுவும் தொடாத, நீ எதுவும் பண்ணாத, அவ்வளோ மெட்டீரியல் நம்மள்ட்ட இல்லை. ஆளுக்கு ஒரு குட்டி குட்டி 4 பேட்சாக வச்சு ஒருத்தர் செஞ்சு பாருங்க. இது எப்படி இருக்குது? இல்லை ஒரு பேட்ச் முழுசாக 30 பேர் உட்காந்து ஆள் ஆளுக்கு செஞ்சு பார்க்குறது எப்படி இருக்குது? இப்போ சிவில் எடுத்துக்கங்களேன், அதில் நீங்கள் தண்ணி, சிமெண்ட்டு, மண், கலவை இருக்குது. இந்த கலவையில் நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்டாண்டர்ட் சொல்லி கொடுக்குறீங்களோ, அது பசங்களுக்கு எந்த அளவுக்கு உள்வாங்குறாங்களோ, அதை எந்த அளவுக்கு செஞ்சு பார்க்குறாங்களோ, அவன் வெளியில் வந்து கட்டும்போது கட்டுமானம் தரமாக இருக்கும். நான் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டேன். ஏன்னா நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணால் என்ன பிரச்சனையாகும் நாங்கள் சொல்லித்தர முடியும்.
ஆமாம்,
ப்ராக்டிக்கலாக வெளில வந்து தெரிஞ்சுக்கிறது அது ரிஸ்க் ஃபேக்ட். அதே மெக்கானிக்கல் டிசைனிங் எடுத்துக்கோங்க. மெக்கானிக்கலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய அப்ளிகேஷன்ஸ் குளோபல் வைஸ் டெவலப் ஆகிருக்கு. நிறைய மெக்கானிக்கல் டிசைனிங்க்கு, பைப்லைன் டிசைனிங்க்கு இங்கே தான் உட்காந்து பண்ணுறாங்க. அப்போது நீங்கள் அந்த பசங்களுக்கு அங்கே சொல்லி கொடுத்துருந்தீங்கன்னா, இப்போ வெவ்வேறு ஆயில் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், வேறு வேறு இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், அவங்களுக்கான மெக்கானிக் ப்ராடக்ட்ஸை வெவ்வேறு இண்டஸ்ட்ரி செக்டார்ஸ்க்கு மெக்கானிக்கல் அங்கே நீங்கள் சொல்லி கொடுத்துருந்தீங்கன்னா, அவன் வெளியில் வந்தோடனே எக்ஸ்ட்ரா கோர்ஸ் போகாமல் நேரடியாக அவன் ஒரு ஆண்டர்பிரனராக வர முடியும்.
அவன் உட்காந்து தனக்குன்னு ஒரு டிசைனிங் கம்பெனி உருவாக்கி அவன் அந்த மெக்கானிக்கல் டிசைனிங்கை டெவலப் பண்ணி வெளியில் கொடுக்க முடியும். இதே ஒரு ஐடி அங்கே ஒரு பேசிக் ப்ரோக்ராமிங் சொல்லி கொடுத்துருந்தீங்க, ஒரு ஏபிசிடி சொல்லி கொடுத்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளியில் வந்து நான் இஎஃப்ஜிஹெச் கற்றுக்க முடியும். நான் நேரடியாக ஒரு சென்டரில் பணம் கட்டி கட்டுறேன், இல்லைனா கூட ஏபிசிடி வச்சு பொழைச்சிக்க முடியும். ஆனால் இதே ஏபிசிடியை நான் வெளியில் வந்து பணம் கொடுத்து இரவு நேரத்தில் படிக்கிறேன், இல்லை எக்ஸ்ட்ரா என் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக படிக்கிறேன், வேறு ஃபீஸ் கட்டிக்க படிக்கிறேன்னா அப்போ அந்த கல்வி நிறுவனங்கள் என்ன பண்ணியிருக்கு?
ஓகே. மாணவர்கள் தரமில்லாமல் தான் காலேஜை விட்டு வெளியவும் வராங்க.
வெளில வர்றதுக்கு இந்த கட்டமைப்பு தான் காரணம். இப்போது முத முறையாக ஒரு கல்லூரிக்குள்ளே அரசு எப்போ இன்டர்வன் ஆகுது? இந்த அஃபீஷியலாக இன்ஸ்பெக்ஷன் அப்போ மட்டும்தான்.
ஆமாம்.
அதுக்கு பிறகு வருஷத்தில் வேறு எப்பவும் போவாங்களா நமக்கு தெரியாது. கல்லூரிகளில் லேப் இல்லை, எவ்வளோ மாணவர்கள் ரோட்டில் நின்று சண்டை போட எங்களுக்கு ஆசிரியர் இல்லை, ஆசிரியர் இல்லை. போன வாரம் கூட தென்காசியில் எங்களுக்கு ஆசிரியர் இல்லை, ஃபேக்கல்ட்டி இல்லை, ஃபேக்கல்ட்டி இல்லை அப்படின்னு சொல்லி. இப்போ ஃபேக்கல்ட்டி இல்லைன்னா which means என்ன? கல்லூரி நிர்வாகம் இதை பார்க்கல. இது யார் கேட்டிருக்கணும்? இந்த மாதிரி இன்ஜினியரிங் கல்லூரியில் நடக்குதுனாலே அண்ணா பல்கலைக்கழகம் உள்ளார போயிருக்கணுமா இல்லையா? இப்போ நான் ஒரு கல்லூரியில் கேள்விப்படுறேன், 150 ஃபேக்கல்ட்டி இருக்க வேண்டிய இடத்துல வெறும் 50-60 பேர் தான் இருக்காங்களாம்.
ஓகே.
அப்போ 50-60 பேரை வச்சு பண்ணக்கூடியதில் எந்த அளவுக்கு தயாராக இருக்கும்? அவங்க 2 கிளாஸை பார்க்குறாங்க, 3 கிளாஸை பார்க்குறாங்க, ஓவர்லோடு இருக்குது, அது இல்லாமல் வேறு சில வேலைகள்லாம் கொடுக்குறதா கேள்விப்படுறோம். அப்போ அவங்க எந்த அளவுக்கு மாணவர்களை தயார்படுத்துவாங்க? அப்போது மாணவர்கள் வெளியில் வரும்போது நீங்கள் ஃபஸ்ட் பெஞ்சு செகண்ட் பெஞ்சு விட்டுருங்க, இடைநிலையில் இருக்கக்கூடிய கடைநிலையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு எங்கே நீங்கள் அந்த நாலேஜ் கொடுக்க போகிறீங்க? அதுக்கு நீங்கள் அங்கே கான்ஃபிடென்ட்டை கொடுத்துருந்தீங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் எவ்வளோ ஆண்டர்பிரினர்ஸ் வந்திருப்பாங்க. இன்றைக்கி இண்டஸ்ட்ரி மினிஸ்டருக்கு தெரியும்ல, இங்கே ஏன் நல்லா பாருங்கள், இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்ன பண்ணுது? மக்கர் பண்ணு, மக்கர் பண்ணு, மக்கர் பண்ணு, மனப்பாடம் பண்ணு, மனப்பாடம் பண்ணு, மனப்பாடம் பண்ணு. அப்போது உங்களுக்கு குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் அங்கே அடி வாங்குதா? அவரோட மொத்த லைஃப்பில்
அவனுக்கு புரிஞ்சு கூட படிக்க முடியாதே சார் ஸ்டூடெண்டால.
சொல்கிறதுக்கு 100%. இப்போ வெளில வர்றாரு, இன்டர்வியூ போகிறார். இன்டர்வியூ போகும்போது என்ன சொல்லுவாங்க? என்னப்பா உனக்கு தமிழ்லையும் சரியாக எழுத தெரியல, இங்கிலீஷும் சரியாக எழுத தெரியல, நீ என்ன இன்ஜினியர்? அப்போ அவனால் வெளியிலையும் சொல்ல முடியாது. அப்போ அவன் என்ன பண்ணுவான்? அதுக்காக மெனக்கெட்டு இரவு நேரங்களில் வேறு ஏதாவது கோர்ஸ் போய் படிக்கிறது, வேறு எங்கே அவனுக்கு கனெக்ட் இருக்குமோ அதை வச்சு டெவலப் பண்ணி தன்னை தானே தயார்படுத்திக்கிட்ட இளைஞர்களால் மட்டும்தான் இந்த தமிழ்நாடு இது வரைக்கும் உருப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இவங்க கொடுக்குற அடிச்சுக்கிட்டு இருக்க சாயத்தினாலாம் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கா இல்லையான்னு அந்த டிபார்ட்மெண்ட் தான் சொல்லணும்.
ஓகே சார், குறிப்பாக இந்த போலி பேராசிரியர் ஒருத்தவர் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 11 காலேஜில் வேலை பார்க்குறாரு. இல்லை சார், ஒரு சிண்டிகேட் மாதிரி எங்கெங்கெல்லாம் இன்ஸ்பெக்ஷன் நடக்குதோ அங்கெல்லாம் போயிட்டு அந்த இன்ஸ்பெக்ஷன் முன்னாடி ஃபிசிக்கலாக அப்பியர் ஆகிறது மட்டும் தான் இவங்க தொழிலாக வச்சுருக்காங்களா?
கண்டிப்பாக நடந்திருக்க வாய்ப்பு. நீங்கள் சிண்டிகேட்னு சொன்னோன்னா அந்த சிண்டிகேட்டை சொல்லணும். அண்ணா பல்கலைக்கழகத்தில் சிண்டிகேட் மெம்பராக இந்திரா கணேசன் கல்லூரி திருச்சிராப்பள்ளி ஒன்று இருக்கிறாங்க.
ஓகே
அவங்க வந்து சிண்டிகேட் உறுப்பினர், பேராயர் குழுவோட ஒரு அங்கம்.
ஓகே
அந்த கல்லூரியிலேயே 9 ஃபேக்கல்ட்டி கோஸ்ட் ஃபேக்கல்ட்டி.
ஓகே.
இந்த 11 பேரில் முரளிபாபுன்னு ஒருத்தர் அந்த கல்லூரியிலையும் வேலை செய்கிறார். இப்போ இந்த கல்லூரியில் வேலை செய்யறதுனால 11 கல்லூரிகளுக்கும் சேர்த்து தன்னோட ப்ரொஃபைலை கொடுக்குறாரா, இல்லை 11 கல்லூரியில் வேலை செய்கிற ஒரு கல்லூரி இவரோட அந்த கல்லூரி தான் சொல்லணும்.
இந்த சிண்டிகேட்டு நிறைய கேள்விப்படுறோம். இதுக்கு ஒரு ஏஜென்சிஸ் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் நீங்கள் ஆளை சொல்லிட்டா நேரடியாக வந்துடுவாங்க. சில பேர் கல்லூரிகளுக்கே வர்றதில்லை, வெளியிலே கையொப்பம் போட்டு தர்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் என்ன கேட்குறது, இந்த சிண்டிகேட்லாம் கூட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். கல்லூரி நிர்வாகம் இப்போ டேட்டா வந்திருக்குல்ல, எந்த கல்லூரி நிறுவனமாவது எப்பா நீ என்ன அண்ணா யூனிவர்சிட்டியை கேட்டிருக்கணுமா இல்லையா, என் டேட்டாவை நீ ஏன் வந்து இப்படி வச்சுருக்க, நான் என் ஃபேக்கல்ட்டி இருக்க விவரங்களை நீ ஏன் அப்டேட் பண்ணலை அப்படின்னு இவங்க சரியாக பண்ணியிருந்தால் கேட்டிருப்பாங்களா இல்லையா? இவங்க ஏன் இது வரைக்கும் கேட்கல? அண்ணா பல்கலைக்கழகம் கூட இந்த இன்ஸ்பெக்ஷன் போனாங்கல்ல, இந்த இன்ஸ்பெக்ஷன் டீமை பற்றி ஏன் வெளில சொல்ல? ஒரு இன்ஸ்பெக்ஷன் டீமோடைய ரொம்ப மோசமான குளறுபடி என்ன தெரியுங்களா? போன வருஷம் மே மாதம் 26ஆம் தேதி ஒரு டீம் வந்து கோயம்புத்தூர் போகிறாங்க, ஒரு டீம் ராம்நாடு போகிறாங்க.
ஓகே.
ரெண்டும் வேறு வேறு தூரம்.
ஆமாம்.
இந்த ரெண்டு இடத்துலையும் ஒரே ஃபேக்கல்ட்டி ப்ரெசண்ட்டில் இருக்கிறதா காமிக்கிறாங்க. இந்த டீம் என்ன சொல்கிறாங்க, இவருடைய பிஇ இங்கே தான் முடிச்சிருக்காரு, சர்டிஃபிகேட் பார்த்துட்டேன், எம்இ இங்கே தான் முடிச்சிருக்காரு, சர்டிஃபிகேட் பார்த்துட்டேன், பிஹெச்டி இங்கே தான் முடிச்சிருக்கேன், இந்த சர்டிஃபிகேட் பார்த்துட்டேன் அப்படின்னு லாக் புக்கெல்லாம் பார்த்துட்டேன், இவர் இங்கே தான் கிளாஸ் எடுத்துருக்காருன்றாரு. இங்கேயும் வந்து இவர் நான் லாக் புக் பார்த்துட்டேன், இவர் இங்கே தான் கிளாஸ் எடுத்துருக்கேன், என்ன டிபார்ட்மெண்ட் தான் இருக்குன்னு இங்கேயும் விட்னஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
எப்படி இது சாத்தியம்? ஒரு ஃபேக்கல்ட்டின்னா நீங்கள் எரர்னு சொல்லலாம், ரெண்டு ஃபேக்கல்ட்டின்னா எரர்னு சொல்லலாம். 11 ஃபேக்கல்ட்டிஸ், 11 ஃபேக்கல்ட்டிஸும் வேறு வேறு மாவட்டத்தில் நாங்கள் தான் பார்த்தோன்னு விட்னஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
எல்லாமே ஒரே நாளில் நடந்த.
அப்படின்னா ஆய்வுக்கு போன அந்த குழுவுலையும் சில பல சந்தேகங்கள் இருக்கா சார்? அவங்களும் இந்த குற்றத்துக்கு துணை போயிருக்காங்களா?
கண்டிப்பாக நமக்கு சந்தேகமே என்னென்னா இந்த ஆய்வுக்குழு தான் சந்தேகமே படுறோம். இப்போ அவங்க டேட்டா பேஸை இவங்க போய் செக் பண்ணதுக்கு ஒரு கைடே இருக்குது. நான் சும்மா போய் ஏனோ தோணோ இன்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. இந்த லாகை செக் பண்ணணும், அவங்க அட்டண்டன்ஸ் செக் பண்ணணும், அவங்க எடுத்த அட்டவணை செக் பண்ணணும், டேபிள் செக் பண்ணணும். ஏன்னா அவங்க என்ன டிபார்ட்மெண்ட்டோ அது கிளாஸ் எடுத்திருக்காங்களா இல்லையா, இதெல்லாம் பார்த்து தான் பண்ணியிருக்கணும்.
ஓகே.
பார்த்து பண்ணியிருந்தால் இந்த பில்டிங் உருப்படியாக இருந்திருந்ததுன்னா மாணவர்கள் நல்ல கல்வி கொடுத்துருக்கும். இன்றைக்கி கல்விக்கு நமக்கு பெரிய கேள்வியாக இருக்குது. அண்ணா பல்கலைக்கழகம் நம்ம இவ்வளோ நாள் நம்பிக்கிட்டு இருக்கிறது என்ன, இது வரைக்கும் மாணவர்கள் நல்லா படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அண்ணா யூனிவர்சிட்டி. ஆமாம்.
இப்போது 2 லட்சம் மாணவர்கள் வெளில போயிட்டாங்க. இந்த 2023-24 அவரே ஒத்துக்கிட்டார், 2000 இல்லைன்றார். நமக்கு கோஸ்ட் ஃபேக்கல்ட்டி டம்மி ஐடியே 13,000 ஐடி கிடச்சிருக்கு. கணக்கு போட்டு பாருங்கள். இப்போ இந்த 2 லட்சம் மாணவர்களுக்கு எப்படி வந்து இவங்க கிளாஸ் எடுத்திருப்பாங்க? அப்போ எடுக்காமல் வெளில போயிட்டாங்களே, அந்த இழந்த மாணவர்களுக்கான கல்வி உரிமையை அண்ணா பல்கலைக்கழகம் என்ன பண்ண போகுது? அவங்க என்ன பாடம் எடுத்தாங்க, ஏது எடுத்தாங்க, ஃபைனல் இயர் முடிச்சுட்டு வெளில வந்திருக்காங்க. அவங்களுக்கு யார் உறுதிப்படுத்திருக்கணும்? இந்த ஃபேக்கல்ட்டிஸ் இன்ஸ்பெக்ஷன் போனவங்க. இப்போ இதுக்கு என்ன பண்ணிருக்கணும்னா உடனடியாக நடவடிக்கை எடுத்துருக்கணும் இந்த inspection போன team.
Okay sir, all over Tamil Nadu முழுக்க இப்படி நடந்திருக்கா சார்?
ஆமாம், 480 கல்லூரிகள் தமிழ்நாடு முழுசும் இருக்கிற கல்லூரிகள் அண்ணா பல்கலைக்கழகம் மட்டும்தான் இன்ஸ்பெக்ஷன் போகிறாங்க. ஆர்கிடெக்சர் அண்ட் டெக்னாலஜிக்கல் அண்ட் பிஇக்கு இன்ஜினியரிங்க்கு இவங்க தான் இன்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க.
பி அண்ட் பிடெக் இருக்கக்கூடிய கல்லூரிகளுக்கு இவங்க மட்டும் தான் இன்ஸ்பெக்ஷன் போகிறாங்க.
ஆர்கிடெக்சர் உட்பட, ஆர்கிடெக்சர் எம்இ எம்பிசி எம்பிஏ உட்பட.
ஓகே.
இவங்க தான் ஹையர் எஜுகேஷனுக்கானது. இது பக்கம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் தனியாக இருக்குது, மெடிக்கல் காலேஜ் தனியாக இருக்குது, பிஎடுக்கு இதே போல் தான் ப்ராசஸ், பாலிடெக்னிக் இதே போல் தான் ப்ராசஸ்.
ம். ஓகே.
நமக்கு கிடைச்சிருக்க ஆதாரம் பிஇயில். இப்போ உதாரணத்துக்கு டாக்டர் ஆர் பாபு, முனைவர் ஆர் பாபு, போன வருஷம் மே மாதம் 25ஆம் தேதி PPG institute of technology Coimbatore, Mohammed Sadak engineering college Ramanathapuram, 26/5/2023.
ம். ம். ஓகே.
ரெண்டு இடத்துலையும் இன்ஸ்பெக்ஷன் போன டீம் வந்து விட்னஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
இவர் இங்கே தான் படிச்சது, இங்கே தான்.
பாபு வந்து கோயம்புத்தூர்லேயும் வேலை பார்க்குறாரு, ராமநாதபுரத்துலேயும் வேலை பார்க்குறாருன்னு.
இது எப்படி சாத்தியம்? இது என்ன டீ அடிச்சுட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில போயிட்டு வர கேப்பில் போகக்கூடிய தூரங்கள்லாம் என்ன? அப்போது பசங்க வாழ்க்கையை, மாணவரோட வாழ்க்கையை, பெற்றோர், அது எப்படிங்க சாத்தியம்?
என்ன சார், சார்ட்டர்ட் ஃப்ளைட் எதுவும் வச்சு கூட்டு போயிருப்பாங்களோ?
பண்ண முடியாதுல்ல. நீங்கள் இந்த யூனிக் ஐடி போட்டிருந்தா அப்படி பண்ண முடியாது இல்லையா? இன்னொரு இது பார்த்தீங்கன்னா டாக்டர் ஜே ராஜா, அவருக்கு வேறு ஏதாவது ஒரு கல்லூரியில் கொடுத்துருப்பார். தான் உருப்படியாக எங்கே வேலை செய்கிறோமோ அங்கே இருக்கும், மற்ற இடங்கள் ஏமாத்துற வேலையாக கூட இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ டாக்டர் ஜே ராஜா அவர் வந்து அக்னி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி செங்கல்பட்டில் இருக்கிறாரு. அதே 23/5/2023 ஒரே நாளில் முத்தையம்மாள் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் நாமக்கல்லையும் இருக்கிறார்.
ம்.
செங்கல்பட்டுலேயும் அவர் இருக்கிறாருன்னு ஒரு இன்ஸ்பெக்ஷன் டீம் வெரிஃபை பண்ணுறாங்க.
ஓகே, நாமக்கல்லையும் இருக்க.
நாமக்கல்லையும் நாங்கள் தான் பார்த்தோன்றாங்க.
ஸோ அப்படின்னா இன்ஸ்பெக்ஷன் டீமுக்கு லஞ்சம் கொடுத்துருப்பாங்களா சார்? கல்லூரி நிர்வாகம் காம்ப்ரமைஸ் ஆகியிருக்காங்களா?
அது காம்ப்ரமைஸ் ஆகிருக்கோன்றதான் நம்ம இதில் சந்தேகிக்கிறோம். ஆமாம், அவங்க விட்னஸ் பண்ணணும்ல. நீங்கள் சும்மா ஏனோ தானோன்னு சொல்ல முடியாது. திரும்ப இந்த இன்ஸ்பெக்ஷன் டீம் வந்து அப்படி பண்ணவே முடியாது.
ஓகே.
கல்லூரிக்காரங்க ஏமாத்துற தயாராக இருந்தால் கூட, ஃபேக்கல்ட்டிக்காரவங்க ஏமாத்த தயாராக இருந்தால் கூட, இன்ஸ்பெக்ஷன் டீம் வந்து ஆமாம் இவங்க வந்து எங்கேயோ காம்ப்ரமைஸ் ஆகிட்டாங்க தெளிவாகவே நமக்கு தெரியுதுல்ல.
இன்ஸ்பெக்ஷன் டீம் வெளியே உடச்சிருக்கணும்.
11 ஃபேக்கல்ட்டிஸ், 1 2 ஃபேக்கல்ட்டி இல்லை. அதுபோல் சுதா, கண்ணன், எஸ் கண்ணன், அதுபோல் காளியப்பன், ராம்குமார், 11 ஃபேக்கல்ட்டிஸ்
ஓகே, ஒரே நாளில் ரெண்டு வெவ்வேறு இடத்துல எடுத்திருக்காங்க.
வேறு வேறு இடங்கள்.
ஓகே.
அப்படின்னா 22 இடங்கள்லாம் நாங்கள் பார்த்தோன்னு 22 இன்ஸ்பெக்ஷன் டீம் சொல்லுது.
ANNAUNIVERSITY என்னதான் சார் பண்ணணும்?
அண்ணா யூனிவர்சிட்டி பொறுத்த வரைக்கும் இப்போது ஏற்கனவே டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் எடுக்கணும் அந்த இன்ஸ்பெக்ஷன் டீம் மீது. இந்த இன்ஸ்பெக்ஷனோட விவரங்களை வெளியிடணும். திரும்ப திரும்ப அவங்க உள்ளார இருக்கிறது நமக்கு சரியாக படலை. அது ஒரு டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் எடுக்கணும். அரசு ரீதியாக இன்றைக்கி என்ன பண்ணோம், மற்ற பல்கலைக்கழகங்கள், அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் இப்படி இருக்கிறத நேரடியாக பார்த்துட்டாரு. அப்போது மற்ற பல்கலைக்கழகங்களை விவரங்களை வெளியிட சொல்லணும். இன்றைக்கி ஆளுநர் ரவி அவங்க வந்து உடனடியாக விவரங்கள் நடவடிக்கை எடுக்கிறேன்னு கேட்குறாங்க. அப்போ மற்ற பல்கலைக்கழகங்களை ஏன் கேட்கல? அவர் கேட்க சொல்கிறோம், நீங்கள் மற்ற பல்கலைக்கழகம் கேளுங்க, வெளியிடுங்க. நீங்கள் கண்டுபிடிக்கல, விவரங்களை வெளியிடுங்க, மக்கள் கண்டுபிடிப்பாங்க. இன்றைக்கி உங்களை போல பத்திரிகையாளர்கள், பொது சமூகம் கண்டுபிடிக்க தயாராக இருக்கிறாங்க. தெரிஞ்சிருச்சுல்ல என்ன நடக்குதுன்னு தெரியுது.
என்ன முறைக்கு நடக்குன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு.
அப்போது இது விவரங்களை பாலிடெக்னிக்காக இருக்கட்டும், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸாக இருக்கட்டும், பிஎட்டாக இருக்கட்டும், அதே போல் மருத்துவக் கல்லூரி விவரங்களை வெளியிடுங்க, லா காலேஜ் உட்பட விவரங்களை வெளியிடுங்க, மக்கள் கண்டுபிடிச்சி கேள்வி கேட்கட்டும். இன்னமும் ஏன் மற்ற பல்கலைக்கழகங்களை மூடி மறைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்றது நம்ம கேள்வியாக இருக்கு.
Okay sir. Okay sir, அரசாங்கம் என்ன சார் அந்த ஆய்வுக்குழு மேலே நடவடிக்கை எடுக்கணும், அதே போல் முறைகேடாக பணியை வேலை பார்த்த இந்த பேராசிரியர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கணுமா சார்?
கண்டிப்பாக எடுக்கணும். இப்போ இதில் உறுதி பண்ணப்பட்ட ஃபேக் சர்டிஃபிகேட்லாம் சப்மிட் பண்ண தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே,
பிஇ வந்து இங்கே படிக்கிறாரு, அதே வேற ஒரு இடத்துல படித்ததாக காமிக்கிறாருன்னு தான் இருக்குது.
ஃபேக் சர்டிஃபிகேட் இங்கே கொடுத்துருக்காங்க.
அதில் இருக்குன்றதையுமே நம்ம என்னென்னா, இவர் படிச்சிருக்கிறது இங்கே ஒன்று சொல்கிறார், அங்கே ஒன்று சொல்கிறார், ஒரே ஃபேக்கல்ட்டி.
ஓகே ஓகே
அப்போது இந்த விசாரணை குழு வந்து வெளிப்படையாக விசாரித்து உறுதியான நடவடிக்கையாக இவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறதோடு இல்லாமல் கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ் ஒன்று, இந்த சான்றிதழ் இவங்க படித்தவங்களாம் அண்ணா பல்கலைக்கழகம் மட்டுமே இல்லை, ஏஐசிடி கீழே இருக்கக்கூடிய எந்த கல்லூரிகளுமே வேலை செய்யாமல் டிபார் பண்ணணும்.
ஓகே
அதுதான் வேறு எங்கேயாவது போய் சேர்ந்து திரும்பவும் இந்த ஏமாத்த தனத்தை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும்.
ஓகே.
இவங்க ஃபேக்கில் ஈடுபட்டிருக்காங்க, திட்டமிட்டே இவங்க முறைகேடில் ஈடுபட்டிருக்காங்கன்னா அவங்க மீதெல்லாம் கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ் வந்து மேற்கொள்ளணும்.
பேராசிரியர் பணிக்கு இன்னுமே சேர முடியாத அளவுக்கு அவங்க டிபார் பண்ணணும்னு சொல்ல வரீங்களா சார்?
ஆமாம், உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே இப்போ அரசு தான் சொல்லணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் அரசு கட்டமைப்புக்குள்ளே திரும்ப இவங்க எங்கேயும் வர்றதுக்கு லூப் ஹோல் வைக்கக்கூடாது.
Okay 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 okay
அதுதான் வந்து இந்த மாணவர்களுக்கு செய்கிற குறைந்தபட்ச நீதியாவது இருக்கும்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 365 போலி பேராசிரியர்கள் வேலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு இஷ்யூவை ஆல் ஓவர் தமிழ்நாடுக்கு தெரியும் விதமாக ரொம்ப சாமானியனுக்கும் புரியும் வகையில் ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி radhakrishnan.
நன்றி நன்றி.